விவசாயிகள் நெல் விவசாயம், நஞ்சை விவசாயத்தை மட்டும் நம்பி வாழ்ந்தாக்கா இந்த காலத்தில் வாழ முடியாது. நாம் விவசாய ஒரு விவசாயி நல்லா வாழணும்னா விவசாயம் மட்டும் இல்லாமல், நெல் விவசாயம் மட்டும் இல்லாமல் மற்றும் சில இன்டகிரேட்டடாக சிலதை சேர்த்து செய்யணும். அப்படி செய்ய தகுந்ததில் ஒன்று முக்கியமானது பண்ணைக்குட்டை. இந்த குளம் வெட்டி மீன் வளர்க்குறதுல ஒரு சைடு இன்கம், சைடு இன்கம்ங்கிறத விட விட மெயின் இன்கம் அளவுக்கு அதில் இன்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்டது தான் இந்த மீன் வளர்ப்பு. மீன் வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக மீன்கள் ரெண்டு வகை தான் என்ன என்னுடைய கருத்தில். ஒன்று மீனை மீன் அடித்து சாப்பிட்றது, அது அசைவ மீன். இன்னும் ஒன்று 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 அடிச்சுக்காமல் இருக்கிற கெண்டை மீன்கள். இந்த மீன் வகைகளில் விரால், வாழை, கொடுவா போன்ற மீன்கள்லாம், திலேப்பியா போன்றவையெல்லாம் ஒன்று ஒன்று அடித்து சாப்பிட்ற மீன். அந்த மீன்களை இந்த குளத்துல வளர்க்குறதுன்னா அதுக்குன்னு உணவுக்காக இன்னும் ஒரு மீனை வளர்க்கணும். அதனால் அது நமக்கு சிரமமாக இருக்கும். அதனால் கெண்டை மீன்களை வளர்க்குறது தான் பண்ணை குட்டையில் வளர்க்குறதுல சிறப்பானது. அது நன்னீர் குட்டைகளில். அப்படி பார்க்கும்போது இந்த கெண்டை மீன்கள் மூணு வகை. ஒன்று அடிமட்டத்தில் வளர்கிற மீன், அடுத்தது இடைமட்டத்தில் வளர்றது, மூணு மேல்மட்டத்தில் வளர்கிற மீன். இந்த மூணு லேயர் மீனையுமே ஒரே குட்டையில் வளர்க்க முடியும். இந்த மீன்கள் ஒன்று ஒன்று அடிச்சுக்காது, ஒன்று ஒன்று தாக்கிக்கிறது இல்லை, திங்கிறது இல்லை. அதனால் கெண்டை மீன்கள் வளர்க்குறது நமக்கு ரொம்ப லாபகரமானது. இந்த கெண்டை மீன்களுக்கு திட்டமான உணவு கிடைச்சாவே போதும். அப்படி பார்க்கும்போது இதிலே கொட்டாவை கோழி மீன் குளத்து மேலே கொட்டா ஒன்று அமைச்சு கோழிகளை வளர்த்தா மீனுக்கு எந்த விதமான தீனியும் நாம் போடணும் இல்லை. கோழி இறைக்கிறதையும் கோழியினுடைய புழுக்கையுமே மீனுக்கு உணவாயிடும். அப்படி வளர நம்ம குளத்துல அந்த மாதிரி மீன் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மீனுக்கு நான் வந்து எந்த விதமான ரசாயனத்தையும் கலக்கிறதில்ல. ரசாயனம் உரங்களோ ரசாயனம் கலந்த செய்நேர்த்திகளையோ இது செய்யறதில்ல. பூச்சி தாக்குதலில் மீனுக்கு நோய் வர்றது அப்படி இப்படிங்கிறதெல்லாம் இந்த இயற்கையில் நோய் வந்ததே இல்லை. அப்பப்போ மீன் குளத்துக்கு ம சுண்ணாம்பு நீரும் மஞ்சள் பொடியும் கலந்து தூவுனாவே போதும், வேற ஒன்றும் வேண்டாம். நல்ல விதமாக நம்ம மீன் வளர்ந்துக்கிட்டு இருக்கு, நல்ல வருமானம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆக மீன் வந்து விவசாயிகளுக்கு ஒரு சபார்டினேட் இதாக இன்கம் வரக்கூடிய சபார்டினேட்டு பயிர் பயிராகவே செய்யலாங்கிறது என்னுடைய கருத்து.